இன்னைக்கு தஞ்சாவூர் கோயிலுக்குள்ள ஒரு கோயிலை கட்டி கொடுக்கறதுக்கு எந்த சபதியும் இல்லை, எந்த தொழில்நுட்பமும் இல்லை. எப்படிப்பட்ட ஒரு தொழில்நுட்பம்! மண்ணே கல்லே இல்லாத அந்த சோழ பிரதேசத்துல எங்கிருந்து கல்லை கொண்டு வந்தார்கள், எப்படி கொண்டு வந்தாங்க, எப்படி வடிவமைத்தாங்க? இந்த கோயில்லாம் கட்டி கொண்டு அரசர் ஆட்சி புரிந்தாரா இல்ல கோயில் கட்டிக்கிட்டே இருந்தாரா? பருவ ஆட்சிகள்ல பூரா உட்கார்ந்துக்கிட்டு கோயில சாமி கும்பிட்டே இருந்துக்கே காலம் போயிருக்குமா, இல்ல ஆட்சி புரிந்தார்களா? பார்த்தா வரலாற்று எடுத்து படிச்சீங்கன்னா 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டுக்க பெருவுடையார் கோயிலை கட்டி வச்சிருக்காங்க. யாருக்கு? இறைவனுக்கு கட்டி வச்சிருக்கிறாங்க. தான் வாழ்வதற்கு ராசராசன் கட்ட தெரியாதா என்ன? இறைவனுக்கு இத்த பெரிய கோயில் கட்டின ராசராசனுக்கு தனக்கு ஒரு மாளிகை இது போல கட்டி கொள்ளணும்னு நினைச்சிருந்தா எத்தனை மாளிகை கட்டுவது? இப்ப நாமளே ஊருக்கு ஒரு வீடு கட்டி வைக்கலாம்னு நினைக்கிறோம். ஊட்டியில ஒண்ணு வாங்கி வைப்போம், கொடைக்கானல் ஒண்ணு வாங்கி வைப்போம். ஏன் கோடை காலம் வந்துச்சுன்னா போய் ஜாலியா இருந்துட்டு வரக்கு தான் அப்படின்னு நினைக்கிறோமே. அன்னைக்கு மண் முழுக்க ஆண்ட மன்னன் அல்லவா, அவன் நினைச்சிருந்தான்னா இலங்கையில ஒரு மாளிகை, இந்த பக்கம் சோழ நாட்டுல ஒரு மாளிகை, சேர நாட்டுல ஒரு மாளிகை, அவன் அங்கங்க அந்தந்த பிரதேசத்துல ஒரு மாளிகை கட்டி வச்சிருந்தா எத்தனை மாளிகை கட்டுவது? ஆனா எங்கேயுமே அவன் மாளிகை கட்டலீங்க, இறைவனுக்கு தான் கோயில் கட்டினான். ராசராசன் கட்டப்பட்ட கோயில் இலங்கையில் இருக்கிறது, ராசராசன் கட்டப்பட்ட கோயில் கேரளால இருக்குது, ராசராசன் கட்டப்பட்ட கோயில் வடநாட்டுல இருக்கு. எத்தனை எத்தனை கோயிலை கட்டினாங்க. இதெல்லாம் அறிவு இழந்தா கட்டினாங்க, அறிவோடு சிந்தித்தார்கள். இது ஒன்றுதான் நிலைத்திருக்கும் என்கிற உண்மையை அவர்கள் அறிந்தார்கள். அதனால இந்த மண்ணில் மனிதனாக பிறந்து வாழ்வது மிகப்பெரிய தவத்தினால அமைந்திருக்கிறது.